வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வந்து நாம் பார்க்க போகிற தலைப்பு ஜீவகாருண்ய ஒழுக்கம். உலகில் மனிதர்கள் மனிதநேயத்துடன் வாழ வேண்டும். அவ்வாறு மனித நேயத்துடன் வாழ்வதாலே மனிதன் மேன்மை பெற முடியும். அவ்வாறு மனிதன் மேன்மையடைய ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்ற வேண்டும். ஜீவகாருண்ய ஒழுக்கமா? அப்படி என்றால் என்ன என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். ஜீவன் கூட்டல் காருண்யம் ஜீவகாருண்யம். இவற்றில் ஜீவன் என்றால் உயிர்கள் என்று பொருள், காருண்யம் என்றால் காப்பாற்றுவது என்று பொருள். முழுமையாக கூறினால் பிற ஜீவனை காப்பாற்றுதல் என்று பொருள்படும். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றுவதால் வாழ்வில் என்ன நன்மைகள் ஏற்படும் என்பதை பார்ப்போம். ஜீவகாருண்யத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு ஆத்மாவின் குணம் பற்றி தெரிந்திருக்க வேண்டும். ஆத்மாவில் நல்ல குணங்களாவன இரக்கம், அன்பு மற்றும் கருணை. ஆத்மாவின் தீய குணங்களாவன துன்பம், துயரம், அச்சம் மற்றும் பயம் போன்றவை. ஜீவகாருண்யத்தை பின்பற்றி வாழ்வதால் ஆன்மாவின் நல்ல குணங்கள் வெளிப்படும். அது நம் வாழ்க்கையை இன்பத்துடன் வாழ வழி செய்யும். நாம் ஜீவகாருண்யத்தை பின்பற்றாமல் வாழ்வதால் ஆன்மாவின் தீய குணங்களான துன்பம், துயரம், அச்சம் மற்றும் பயத்தில் வாழ்வை கழிக்க வேண்டியதாக இருக்கும். மேலும் ஜீவகாருண்யத்தால் தனிப்பெருங்கருணை உண்டாகும். தனிப்பெருங்கருணையா? தனிப்பெருங்கருணை என்றால் என்னவென்பதை பார்ப்போம். நாம் நமது வாழ்வில் பிற உயிரிடம் கருணையை கொண்டு வாழும்போது நம்மிடம் இருக்கும் கருணையானது தனிப்பெருங்கருணையாக உருவெடுக்கும். அவ்வாறு தனிப்பெருங்கருணையுடன் வாழ்பவர் மரணத்தை வென்று வாழ்பவர்களாவர். ஒருவேளை மரணமே தங்களிடம் நெருங்கும்போது இந்த தனிப்பெருங்கருணையானது தங்களுக்கு ஒரு சிறந்த பாதுகாப்பு வளையமாக உங்களை காப்பாற்றும். ஜீவகாருண்யத்தை வாழ்வில் ஒரு பகுதியாக கொண்டவர்கள் பேரின்ப வாழ்க்கையை அடைய முடியும். இவற்றால் சத்தி, முத்தி, சித்தி பெற்றவர்களாக திகழ முடியும். மேலும் ஜீவகாருண்யத்தால் பாவங்கள் குறைந்து புண்ணியம் அதிகரிக்கும். ஜீவகாருண்யம் பின்பற்றும் போது ஏற்படும் தடைகளாக இருப்பது என்னவென்றால் மதம், சாதி, சமய கொள்கை, பழக்கம் மற்றும் வழக்கங்களாக இருக்கலாம். அவை எதுவாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிய வேண்டும் என்று அருட்பிரகாச வள்ளலார் அறிவுறுத்துகிறார். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை உருவாக்கி தனிப்பெருங்கருணை பெற்று அருட்பெருஞ்சோதியானவர் பெருமாள் அருட்பிரகாச வள்ளலார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று பாடியவரும் அவரே ஆவார்.
உயிர் பலியிடும் திருவிழாவில் சக உயிர்களை காக்க தன்னுயிர் கொடுக்க வந்த வள்ளல் அருட்பிரகாச வள்ளலார். பன்முகம் கொண்ட ஆற்றல் மிக்க ஆசானாகவும் சர்வ சமய சமரச சுத்த சன்மார்க்கம் என்ற பெயரிலே ஒரு புதிய சமயத்தையே நிறுவியவர் வள்ளலாராவார். பிற மனிதர்கள் பசியில் வாடுவதை அறிந்த வள்ளல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழில் வடலூர் மக்களிடம் எண்பது காணிகை நிலம் பெற்று தர்மசாலை ஒன்றை தொடங்கினார். உணவு வேண்டி வருபவர்களுக்கு மூன்று வேளையும் அன்னதானம் வழங்கி இன்புற்றார். இன்றும் இவரின் கொள்கையை ஏற்ற அன்பர்கள் பசியால் வாடியவருக்கு உணவளித்து தனிப்பெருங்கருணையுடன் திகழ்கிறார்கள். அருட்பிரகாச வள்ளலாரின் பத்து முக்கியமான கொள்கைகளை நாம் பின்பற்றி வாழ பழகுவோம். அவ்வாறு செய்யும்போது நம்முடைய ஆன்மாவின் குணநலனில் மாற்றம் பெறும். நம்முடைய ஜீவ காருண்யமும் தனி பெருங்கருணையும் அதிகரிக்கும் போது வாழ்வில் என்றும் பேரின்பம் கிட்டும். வள்ளலாரின் பத்து முக்கியமான கொள்கைகள். ஒன்று, எதிலும் பொது நோக்கம் வேண்டும். இரண்டு, எந்த உயிரையும் கொல்லக்கூடாது. மூன்று, எல்லா உயிர்களும் உறவே, துன்பப்படுத்தக்கூடாது. நான்கு, தெய்வ வழிபாட்டில் உயிர் பலியிடுதல் கூடாது. ஐந்து, அசைவ உணவு உண்ணக்கூடாது. ஆறு, இறந்தவர்களை எரிக்கக்கூடாது, சமாதி வைத்தல் வேண்டும். ஏழு, பசித்தவருக்கு சாதி, மதம், மொழி மற்றும் இனப்பாகுபாடு பார்க்காமல் உணவளித்தல் வேண்டும். எட்டு, மதவெறி கூடாது. ஒன்பது, சாதி, மதம், இனம், மொழி பாகுபாடு கூடாது. பத்து, கடவுள் ஒருவரே, அருட்பெருஞ்ஜோதி ஆண்டவரே. மேலும் அருட்பெருஞ்ஜோதி வள்ளலார் பற்றி தெரிந்து கொள்ள தங்கள் மாவட்டத்தில் உள்ள வள்ளலார் அருள் மாளிகையை தொடர்பு கொள்ளவும். இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த யூடியூப் சேனலை போலவே மேலும் மூன்று யூடியூப் சேனல் நம்ம வச்சுருக்கோம். ஒன்று வந்து டிஎன்பிஎஸ்சி ஸ்பார்க், அதில் உங்களுக்கு குரூப் எக்ஸாமுக்கு தேவையான மெட்டீரியல்ஸ் எல்லாமே வந்து அதில் கிடைக்கும். அடுத்ததாக லாலிட் தமிழ், இந்த சேனலில் உங்களுக்கு தேவையான லா வீடியோஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அடுத்ததாக ஈஸி இங்கிலீஷ், ஸோ இதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் தேவையான வீடியோஸ்லாம் கிடைக்கும். பார்த்து பயனடைங்க. இந்த வீடியோ பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஞாபகமாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் ஒரு புது விஷயம் சந்திப்போம். நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன்.